ஆனால் சரியான கதைக்களம். ஹீரோவும் வில்லனும் ஒரே மாதிரி இருக்காங்க. களம் வந்து எம்ஆர் ராஜா பாணியில் சொல்லணும்னா ஃபாரினில் பிளேன் விட்றான், அமெரிக்காவில் கப்பல் விட்றான். இன்னும் நம்ம நாட்டில் அங்கே ஃபாரினில் பார்த்தீங்கன்னா ட்ராகனு என்ன இது ஏதோ ஏதோ பறக்க வச்சு சண்டை போடுறான். இன்னும் ஆடு மாடு கோழியை வச்சு தான் நம்ம சண்டை போடுறோம். பட் நல்ல களம்.
படம் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி வந்து இந்த மாதிரி படம் நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன். எனக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு இது. அதான் அந்த மானத்துக்காக என்னோடய கடை தோத்துடுச்சு, நீ பெரியவனா நான் பெரியவனா தான் சண்டை. ஸோ அந்த கடை சண்டையில் வந்து கௌரவம், அவ்வளோதான். அதில் நான் பார்த்தது. நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி அந்த மியூசிக்கு அந்த கரெக்டாக அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மியூசிக்லாம் கரெக்டாக போட்டாங்க. ஸோ அந்த வைப் மேட்ச் ஆச்சு அந்த படத்துக்கும் இதுக்கும். இல்லை ஸ்டோரி லேக் ஆகல. டைம் ஏன்னா ரொம்ப நேரம் இழுக்குது அப்படிலாம் இல்லை. கரெக்டாக முடிச்சிட்டாங்க. கரெக்டாக ஸ்டடி கரெக்டாக முடிச்சிட்டாங்க.
நல்லா இருக்கு படம், பயங்கரமாக இருக்குது. ஒரு மேக்கிங்காக நல்லா செமையாக பண்ணியிருக்காங்க. நிறைய படம் இந்த சேவல் சண்டையெல்லாம் நிறையா வந்திருக்கு, இந்த ஜல்லிக்கட்டெல்லாம் நிறையா வந்திருக்கு. பட் அதை தாண்டி முதல் முறையாக இந்த ஆட்டு சண்டை வந்து பயங்கரமாக பண்ணியிருக்காங்க. அதான் ஆட்டு சண்டைனால அது வன்முறை தொடக்கமாக இருந்ததுன்னா அது எவ்வளோ தூரத்துக்கு போகுது, ஈகோ கிளாஷாக காட்டியிருக்காங்க. அது நல்லா பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்கு, மியூசிக் நல்லா இருக்கு, பாரல்ஸ் தான் சூப்பராக இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் அந்த பாட்டெல்லாம் சேர்க்காம இருந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். மற்றபடி ஓவராலாக படம் நல்லா இருக்கு.
மூவி ரொம்ப நல்லா இருக்கு. மெயினாக வந்து ஆடுகளம் மாதிரி தான், அதாவது கெடாவை தான் மெயின் பண்ணி வச்சுருக்காங்க. மதுரையில் இது ஒரு பேஷன். ஸோ ஆடு முட்டுன்னு சொல்லிட்டு ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃபைட் சீன்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. அண்ட் வந்து அதில் நடிச்சிருக்க ஆர்டிஸ்ட்டுமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. விஷுவலாக மூவி வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் கேமராமேனோட ஒர்க் ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த மூவியில். அண்ட் லொக்கேஷன்ஸும் சூப்பராக எடுத்திருக்காங்க. இந்த மூவி டோட்டலாகவே வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க, தேட்டரில் போய் பாருங்கள். இது மேக்ஸிமம் வந்து இப்போ ரீசெண்டாக வர எல்லா மூவிலையுமே வந்து 2-3 மூவியோட 2-3 சாங்ஸோட நின்றுடும். பட் இந்த மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4 சாங்ஸ் இருக்குது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. Thank you. இல்லை எங்கேயும் லாக் ஆகலை. ரொம்ப நல்லா இருக்குது மூவி. ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே ரொம்ப சூப்பராக கொண்டு போயிருக்காங்க. இன்ட்ரெஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு.
படம் பயங்கரமாக சூப்பராக எடுத்துகிட்டு போயிட்டாங்க ப்ரோ. வேறு மாரி இருந்துச்சு. எங்கே ஸ்டார்ட் பண்ணாங்களோ கரெக்டாக அங்கேயே முடித்தாங்க. ஸ்டார்டிங் கரெக்டாக எடுத்துகிட்டு போயிட்டு நடுவில் என்ன விஷயம் நடக்கணுமோ அந்த விஷயம் மட்டும் கரெக்டாக நடந்துச்சு. இந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம்னா ஒரு ஈகோவனால இந்த படம் நடந்துச்சு. ஆனால் இதில் ஹீரோன்னு பார்த்தீங்கன்னா கிடாரி மட்டும்தான். மீதி பேர் எல்லாருமே சூப்பராக நடிச்சிருந்தாங்க. வில்லன் கூட இருக்கவங்களும் பயங்கரமாக நடிச்சிருந்தாங்க. கடாஃபி அது ஏஐ வச்சோ இதை வச்சோ பண்ணாங்களான்னு தெரில, ஆனால் அது ரியாலிட்டியாக பண்ணியிருக்காங்க. அதான் சொல்கிறேனே, அந்த படத்தில் ஹீரோ ஹீரோ இல்லை, கிடாரி தான் ஹீரோ. அது எப்படி எடுத்தாங்க அந்த டேரக்டரு, எவ்வளோ நாள் எடுத்தாங்க, நம்மளுக்கு அது பார்க்குற நம்மளுக்கே இவ்வளோ நேரம் பார்க்குறோம். அதனால் அது எடுத்துருக்கிறது எவ்வளோ கஷ்டம். ஆனால் வந்து அதில் நடித்ததே கிடாரி தான். அந்த படத்தை கொண்டு போனதும் அந்த கிடாரி தான். அது இல்லைன்னா படமே இல்லை. எல்லாருமே சூப்பராக பர்ஃபெக்டாக நடிச்சிருந்தாங்க. அதுதான் ப்ரோ எனக்கே தெரில, இப்படியே பார்த்தேன் அப்படியே போயிட்டே இருக்குது. ஆனால் செம்மையாக இருந்தது. ஒரு லேகு ஒரு விஷயம் எதுவுமே கிடையில. அப்படியே பார்க்குறோம், அப்படியே லைனாக எடுத்துகிட்டு போகுது. அந்த படத்தில் ஒரே ஒரு விஷயம்னா ஈகோ. அவன் வந்து ஆட்டோக்காரன் அவ்வளோ, அது அதனால தான் அந்த பிரச்சனையே போகுது. மற்றபடி படம் பர்ஃபெக்டாக இருந்தது. ஸ்கிரிப்ட் நல்லா இருந்தது, லொக்கேஷன் பயங்கரமாக இருந்தது.
மியூசிக்லாம் சூப்பராக இருந்தது ப்ரோ, நல்லா செம்மையான மியூசிக் தான். ஆனால் அந்த ஃபைட் சீன், அந்த கிடாரி தான் அங்கே மெயின். அந்த படத்தில் கிடாரி தான் ஹீரோ, அதுதான் எழுத்து. அந்த படத்தை தூக்கி வச்சதே அந்த கிடாரி தான். அந்த படத்தில் லேகுன்றது ஒரு விஷயமே இல்லை, லேகே இல்லை படத்தில். ஏன்னா அதான் சொல்கிறேன்ல, ஸ்டார்டிங் அந்த கிடாரியை தான் ஆரம்பித்தது, கிடாரியே முடிச்சிட்டான். அதனால் லேகுன்னு நம்ம எதிர்பார்த்தும் போக முடியாது. நம்ம வந்து சலிப்பாக போய் அந்த படத்தை உட்காந்து பார்த்தாலுமே அப்படியே ஒரு மாரி பதட்டமாக எடுத்துகிட்டு போகுது அந்த ஸ்கிரிப்டு. அது நம்மளுக்கு தெரியல, அது டேரக்டருக்கு தான் தெரியும். ஆனால் பார்த்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து எப்படி இருந்துச்சுன்னா சாட்டிஸ்ஃபையாக நல்லா ஃபுல்ஃபில்லாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது. நல்லா பார்க்கலாம், தாராளமாக பார்க்கலாம். பார்க்க வேண்டிய படம். சின்ன படம் நம்ம பார்க்கக்கூடாது, நம்ம தமிழ் படம் நம்ம தான் வந்து சப்போர்ட் பண்ணி தூக்கிட்டு போகணும்.
ஆக்சுவலி jockey movie உண்மையிலே நான் வந்து jockey அந்த மாதிரிலாம் சொல்லும்போது சும்மா நார்மலாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்த்தேன். மேடம் வேறு லெவலில் இருந்தது உண்மையிலே. படம் ரொம்ப நல்லா இருந்தது. அந்த ரெண்டு கெடாக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஃபைட் சீன்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. நம்ம கோழி சண்டை இது இப்போ தான் லாஸ்ட்டாக வந்து மஞ்சு வெரைட்டிலாம் போச்சு. ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ வந்து ஒரு கெடாவோட ஃபைட்டு மதுரையில் அதுவும் ஃபேமஸ்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும்ல, அந்த ஒரு சீனை வந்து ரொம்ப தெளிவாக பண்ணியிருப்பாங்க. எனக்கு என்னென்னா அந்த ஆடும் இன்னொரு ஆடும் ஃபைட் பண்ணுற அந்த சீன் வந்து ரொம்ப ரியாலிட்டிக்காக எடுத்திருப்பாங்க. எனக்கு மற்ற ஆக்டிங்கை விட ஆடோட ஆக்டிங் தான் ரொம்ப பிடிச்சிருந்தது ஓப்பனாக சொல்லணும்னா. ஏன்னா அந்த லாஸ்ட்டு கிளைமேக்ஸ்லலாம் ஹீரோவோட அந்த வாய்ஸே கேட்காம அதை அப்படியே நிற்கிறதா இருக்கட்டும், அதை பார்க்குறதா இருக்கட்டும், அதெல்லாம் சூப்பராக இருந்தது. உண்மையிலே ஆடு செம்ம ஒரு ஃபீலாக இருந்தது. அது களத்துக்குள்ளேயே உட்காந்து நம்ம பார்த்த ஒரு ஃபீல் கிடைக்கும்ல. கடைசி கிளைமேக்ஸ்லலாம் எனக்கு அப்படி தான் தோணுச்சு. ஏன்னா அவ்வளோதான் தோத்தாச்சு அப்படிங்கிற ஒரு ஃபீலில் இருக்கிற அந்த ஒரு செகண்டில் கொஞ்சம் மாறும் பார்த்துருக்கீங்களா, அதெல்லாம் ரொம்ப நல்லா இருந்தது. உண்மையிலே சூப்பராக இருந்தது படம். வில்லனோட ஆக்டிங் வேற லெவலில் இருந்துச்சு உண்மையிலே. மியூசிக் நம்ம மதுரை ஸ்லாங்கில் கேட்ட பாடல்கள்லாம் இருக்கிற மாதிரி இருக்கும். மதுரையோட ஸ்லாங்கோட பாட்டே வேற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருந்தது. உங்களுக்கு நல்லா இருந்தது உண்மையிலே. இல்லை லேக்லாம் அந்த அளவுக்குலாம் ஆகலை. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து நார்மலாக போகிற மாதிரி இருக்கும், அங்கங்கே உங்களுக்கு இதாக இருக்கும். செகண்ட் ஹாஃப் சூப்பராக இருந்தது.
jockey movie நல்லா இருந்தது. ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஃபீல் ஆச்சு ஸ்டோரி. அண்ட் எப்படி சொல்கிறது, ரெண்டு ஆடு சண்டை போடுது. ஸோ ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் இருந்துச்சு. ஆடெல்லாம் ஆமாம், சிட்டியில் ஆக்சுவலாக இந்த மாதிரிலாம் இருக்காது ஆடு சண்டை. எனக்கு இது ரொம்ப புதுசாக இருந்துச்சு. ஸோ நல்லா இருந்தது, ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு கான்செப்டில் நல்லா இருந்தது. எல்லாருமே நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாங்க. ஆமாம், அவங்க அவங்க ரோல் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஹீரோவும் சரி வில்லனும் சரி ரெண்டு பேரும் போட்டி போட்டு பண்ண மாதிரி இருந்தது, நல்லா இருந்தது. மியூசிக் வந்து லைக் எப்படி சொல்கிறது, ஒரு சில இடத்துல தவிர்த்துருக்கலாமோ சாங்ஸ் எல்லாம் அப்படின்ற மாதிரி இருந்தது. பட் மற்றபடி எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சாங்ஸ் எல்லாம். செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் விறுவிறுன்னு போன மாதிரி இருந்துச்சு எனக்கு. எனக்கு தெரிஞ்சு லேகிங்கிற மாதிரி எங்கேயும் இல்லை. டைரக்ஷன் வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்களுக்குமே இது ஃபர்ஸ்ட் மூவி அப்படிங்கிறனால அவரோட பெஸ்ட்டை போட்டு பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். பார்க்கலாம்.
jockey நம்ம என்ன எதிர்பார்த்தோமோ, ஜாக்கின்னு பல விதமான அர்த்தங்கள் இருக்குது. இதில் வந்து jockey வந்து பார்த்தீங்கன்னா இந்த பழைய காலத்துலேருந்து இந்த நிறைய பந்தயத்துலலாம் மோத விடுவாங்க பார்த்தீங்களா, கிடாவை மோத விட்டு அந்த jockey வந்து மெடல் வாங்குவாங்க. அந்த மெடலை வந்து யார் ஜெயிக்கிறாங்களோ அந்த மெடல் வந்து அவங்கக்கிட்ட போயிடும். இது மாதிரி வருஷம் வருஷம் இந்த மாதிரி மோத விடுறாங்க சார். இது மாதிரி இந்த சண்டையில் வந்து கதாநாயகன்கிட்ட மெடல் போயிடுது. அவருக்கு கதாநாயகிட்ட இருந்து அந்த மெடலை வந்து எப்படியாவது பந்தயத்தில் ஜெயிச்சு வாங்கணும் தான் இந்த படத்தோட கதை. ரொம்ப நல்லா இல்லை, நல்லா காட்டியிருக்காங்க. கிடா நல்லா காட்டியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் நல்லா கொண்டு போயிருக்காங்க. அந்த கிடா வந்து எப்படி இது பண்ணாங்க, அதை எப்படி வந்து நம்ம தயார் பண்ணணும், பந்தயத்தில் விட்டோம்னா எப்படி பண்ணோம், அதெல்லாம் நல்லா காட்டியிருக்காங்க. ஆமாம், ஆடுகளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேவல் கோழி சண்டை இல்லை, நமக்கு அந்த ஃபீலிங் வந்து பார்க்கும்போதே, ஏன்னா கதாநாயகன் வேறு வந்து அதே மாதிரியே வந்து லுங்கியெல்லாம் தூக்கி கட்டி இது பண்ணுறதெல்லாம் நமக்கு சடனாக பார்க்கும்போது நம்ம ஆடுகளை உலகத்துக்கு வந்துட்டோமோ சொல்லிட்டு அந்த ஃபீலிங் இருக்கும். ஆமாம், கண்டிப்பாக இருக்குது, அது உண்மை. நான் ஃப்ரெண்டோட பார்க்கும்போது கூட ஃப்ரெண்டுக்கிட்ட தான் சொல்லியிருந்தேன், என்ன என் ஆடுகளை பார்த்த மாதிரியே இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த ஃபீலிங் இருந்தது. ஆனால் வந்து நம்ம கிடாவோட மோதல் காட்சிலாம் ரொம்ப நல்லாவே எடுத்திருக்கு. எப்படி நம்ம அந்த சேவல் இது எப்படி நம்ம பார்த்தோமோ இதில் அந்த கிடா மோதல் சீன் நல்லாவே காட்டியிருக்காங்க. ஆமாம், ஃபர்ஸ்ட் ஹாஃப் விட கிளைமேக்ஸ் முடியும் போது ரொம்ப அந்த சீனாக நல்லா இருக்குது. மதுரை ஸ்லாங் இருக்குது, மதுரை தான் நடக்கிற மாதிரி படம் இது. ஹீரோ வந்து மதுரை ஸ்லாங் மாதிரி தான் பேசுகிறாரு. கதா வில்லன் வந்து அந்த மாதிரி பேச மாதிரியே காட்ட மாட்டாங்க. லேக் வந்து எந்த அளவுக்கு சொல்ல முடியும், லேக்லாம் இல்லை சார். பாட்டு வரும்போது தான் லேகாக இருக்குது. ஏன்னா ஒரு அஞ்சாறு பாட்டு இருக்குது, அஞ்சாறு பாட்டு இருக்குது தொட்டு. ஏன்னா பாசிட்டிவ்னு சொல்லணும், நெகட்டிவ் சொல்லணும், அதான் நல்லது. ஏன்னு கேட்டிங்கன்னா சாங்கு தேவையில்லை இந்த படத்துக்கு. ஒரு பாட்டு ரெண்டு பாட்டு வச்சிருக்கலாம், அஞ்சு பாட்டுலாம் தேவையில்லாது. ஆமாம்மா, தேவையில்லாது. பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா தான் இருக்குது. பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் சூப்பராக நல்லா பண்ணியிருக்காங்க. சில இடத்துல வந்து நம்ம வேறு ஏதோ நிறைய 2-3 படத்தில் காப்பி அடிச்சு போட்ட பிஜி மாதிரி சில இடத்துல தெரியுது. ஆமாம், ஃபேமிலியோடு கண்டிப்பாக நம்பி வந்து, அதாவது கொடுத்த காசு கண்டிப்பாக ஒர்த்தான் கேட்டால் இல்லையானா கண்டிப்பாக ஒர்த்து சார். ஏன்னா ஒரு தடவை பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்குலாம் போர்வான படம் இல்லை, நல்லா சூப்பராக இருக்குது, ஒரு தடவை பார்க்கலாம்.
jockey ரொம்ப கிராண்டாக இருக்குது. நான் வந்து இவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் இந்த அளவுக்கு கிராண்டாக அந்த கிடா சண்டையை வச்சு பண்ண முடியுமான்னு தெரில. பட் நல்லா மேக்கிங்லாம் சூப்பராக பிச்சிருக்காங்க. அதாவது கிடா சண்டை வந்து ஆக்சுவலாக பேன் பண்ணப்பட்டது. ஏன்னா எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருக்கேன், கிடா சண்டை பேன் பண்ணப்பட்டது. இருந்தாலும் அதை வச்சு வந்து இந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. ஏன்னா அது பார்க்கும்போது அவ்வளோ வெறி ஏறுது. அந்த ஆடுகளை வந்து சண்டை பூட்டி விட்டு மனுஷங்க இருந்தாலும் குளிர் காயறாங்கன்றதை காட்டுறாங்க. அது ஆக்சுவலாக பண்ணக்கூடாது. பட் பார்க்குற வரைக்கும் ரொம்ப நல்லா தான் இருக்குது. ரெண்டுமே வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. சேவல் சண்டை, அது சேவல் வீக்னஸ் இல்லை, அந்த வீக்னஸ் எவ்வளோ சூப்பராக காட்டுறாரு வெற்றிமாறன். அதனால அந்த தனுஷ்க்கும் நல்லா இருந்தது. இது வந்து ஆடை வச்சு ஒரு சிம்பிளான ஹீரோ காட்டினதுனாலே வந்து சூப்பராக இருந்தது. ஓகேங்களா? ஆமாம், ஆடே மெயின் ரோல் ப்ளே பண்ணிச்சு. இப்போ ஆடு மொக்கையாக இருந்ததுன்னா நீங்கள் சொதப்பிருக்கும் படம். ஆடே மெயின் ரோல் ப்ளே பண்ணுற அளவுக்கு இருக்குன்னா பாருங்க, சூப்பராக பண்ணியிருக்கு. மியூசிக்லாம் கிராண்டாக இருக்குது ப்ரோ. ஒரு சண்டை நடக்குதுன்னா ஒரு சூப்பராக போட்டதுனால தான் நம்ம சண்டையை பார்க்க முடிஞ்சுது. இல்லை மொக்கையாக இருக்கும் சண்டை. இதை கிராண்டாக மியூசிக் போட்டதுனால தான் நம்மளுக்கு வந்து ரசிக்க முடியாது இருக்குது. அதான் சொல்கிறேன், நீ அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் மொக்கையாக கொடுத்துருந்தாங்கன்னா ஃபைட்டு நல்லா இருந்திருக்காது. அது நல்லா கிராண்டாக ஒரு மாதிரி நித்தி நித்தி அடிக்கிறானுங்க.
துருன்றாங்க, திடீர்னு ஒரு சைலண்ட் ஆகிக்கிறானுங்க, திடீர்னு அடிக்கிறானுங்க, சரி சைலண்ட் ஆகிக்கிறாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது பரவாயில்ல, நல்லா ஒர்க் அவுட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தோணுது. அதான் சொல்கிறேன், இது நம்மளுக்கு எனக்கே ஒட்டுது. நான் சிட்டியில் இருக்கிறோம், எனக்கே ஒட்டுது. இந்த ஊர்லலாம் விட்டுதான் வச்சுக்கோங்க, வேறு மாதிரி இருக்கும். ஆனால் ஆக்சுவலாக விடக்கூடாது. இல்லை அதான் சொல்கிறேன், லாகெலாம் இங்கே மேலே வரும். இது வந்து படமாக பார்த்தா பிச்சுட்டானுங்க ப்ரோ. படமாக பார்த்தா சூப்பரு, டாப் டு பாட்டம் எல்லாமே நல்லா இருக்குது. அந்த கிடா சண்டை ஒரு பேன் பண்ண விஷயம், அது மற்றபடி படமாக பார்த்தா சூப்பராக இருக்குது.
பெரிய ஆளாவே இருக்கட்டும். அதாவது jockey 1820ல் எங்க கிட்ட இருந்து எங்க கெடாவை வந்து பிரிச்சுட்டாங்க. அந்த பிரித்த கெடா சண்டையை எங்க டைரக்டர் பிரகா பாலு சூப்பராக எடுத்திருக்காரு. எங்க தமிழ்நாட்டையும் யாராலையும் அழிக்க முடியாது, எங்க தமிழரின் வீரத்தையும் அழிக்க முடியாது. தமிழர்கிட்ட மட்டும் வீரம் இல்லடா, எங்க ஆடு மாடுங்கள்கிட்ட கூட வீரம் இருக்குதுன்றத வீரத்தை பறைசாற்றி எடுத்த படம் தான் இந்த jockey. அதே மாதிரி எங்க ராமர் சூப்பராக நடிச்சிருக்காரு. அப்புறம் அந்த கார்த்தி, டேய் தர்மம் செய்யறதா இருந்தாலும் தலையை எடுக்கிறதா இருந்தாலும் எதிரி முன்னாடி தாண்டா செய்யணும், அப்பதான் நமக்கு பெருமை. வில்லனோட வில்லத்தனமான வசனமாக இருக்கட்டும், அதாவது இவரோட ராமரோட வசனமாக இருக்கட்டும், எல்லாமே பஞ்சு பஞ்சாக எடுத்திருக்காங்க. படம் வேற லெவலில் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக பட்டி தொட்டி சுத்துப்பட்டு எல்லா கிராமமும் மதுரையே ஃபுல்லாக பார்க்கணும். தமிழனா இருந்தால் எல்லாரும் நல்லா பார்க்கணும். ஓகேவா? கட்டிட்டு கடா சண்டையை வேறத்தனமாக காட்டியிருக்காங்க. வெறித்தனமாக வேட்டையாடி சிங்கத்தை நீங்கள் காட்டில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நாட்டில் ஒரு சிங்கம் வந்து வேட்டையாடுச்சுன்னா நம்ம கெடா சண்டை தான் அப்படின்றத அழகாக காட்டியிருக்காங்க, சூப்பராக காட்டியிருக்காங்க. எல்லாரோட நடிப்பை விட என் கெடா போட்ட நடிப்பு இருக்கு பாரு. முடியாமல் இருந்தப்போ ஒரு நடிப்பு, எந்திரிச்சு விளையாடுறப்போ ஒரு நடிப்பு, வேற லெவலில் வந்து கெடா வந்து சிறப்பு பண்ணிடுச்சு. எல்லாருமே நல்லா நடிச்சிருந்தாங்க. எல்லோருக்கும் நல்வாழ்த்துக்கள். பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.